வாங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான நெய்யை நம்ம பாலாடையிலேருந்து எப்படி நம்மளே தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். அரை லிட்டரு பால் காய்ச்சினோம்னா பாருங்கள், இந்த அளவுக்கு ஆடை இருக்கும். இதை ஒரு வடிகட்டியில் வடிகட்டினா இவ்வளோ ஆடை வரும். இந்த மாதிரி ஆடைகளை நம்ம வந்து இது மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சு அதில் சேர்த்து வச்சுக்கிட்டே வந்தோம்னா ஒரு 10-15 நாளில் இந்த பாக்ஸ் நிறைஞ்சிரும். இந்த ஆடையை வச்சு நம்ம எப்படி நெய் காய்ச்சறதுன்னு பார்க்க போகிறோம். 15 நாள் சேர்த்துன ஆடை இது, இன்னொரு 10 நாள் சேர்த்துன ஆடை இது. இப்போ ரெண்டையும் சேர்த்து நம்ம நெய் காய்ச்ச போகிறோம். இது மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்து இந்த ஆடைகளை அதில் சேர்த்திடணும்.
பால் காய்ச்சி ஆறுனதுக்கப்புறம் பாலை ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா பாலாடை கொஞ்சம் மொத்தமாக கிடைக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாலாடையை சேர்த்து வைக்கிறதும் ஃப்ரீசருக்கு அடியில் வைக்கணும். அப்போ தான் பாலாடை ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆடையை மிக்சி ஜாரில் போட்ட உடனே அதில் வந்து நம்ம ஐஸ் கட்டி சேர்த்திக்கலாம். ஜில்லுன்னு இருந்தால் தான் சீக்கிரமாக வந்து நமக்கு வந்து வெண்ணெய். ஐஸ் கட்டி சேர்த்துட்டு நம்ம ஒரு அரை ஜார் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நம்ம இதை வச்சு அரைச்சிடலாம். மிக்சி ஜார் ஒரு 5 நிமிஷம் ஓடுனதுக்கப்புறம் இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெண்ணெய் பிரிஞ்சிருக்கும். பாருங்க, பால் ஆடையிலேருந்து வெண்ணெய் எப்படி நல்லா பிரிஞ்சிருக்குதுன்னு. இதை அப்படியே எடுத்து ஒரு தண்ணியில் போட்டுடலாம். வேற ஒரு குண்டால தண்ணி ஊற்றி வச்சு அதில் சேர்த்திடலாம். பாருங்க, ஒரு பாக்ஸ் ஆடைக்கு எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்குன்னு. ஒரு பாக்ஸ் அரைச்சாச்சு, வெண்ணெய் எடுத்தாச்சு. இன்னொரு பாக்ஸ் இதில் போட்டுடலாம். அதே மோர் தண்ணி அதுலேயே போட்டுடலாம், வேற தண்ணி மாற்ற வேணாம். நல்லா தண்ணி ஜில்லுன்னு இருந்தாதான் சீக்கிரம் வெண்ணெய் பிரியும். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துடலாம்.
இன்னும் வெண்ணெய் பிரியல, இன்னும் கொஞ்சம் நேரம் அரைச்சிக்கலாம். இப்போ பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த வெண்ணெயை அப்படியே நம்ம தண்ணிக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, பாலாடையிலேருந்து நல்லா சூப்பராக வெண்ணெயை பிரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை அடுப்பில் வச்சு காய்ச்சி நெய் ஆக்கிடலாம். பாலாடையிலேருந்து வெண்ணெய் எடுத்து தண்ணியில் போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அடுப்பை வந்து பற்ற வச்சிடலாம். இந்த பாத்திரம் காயிற வரைக்கும் இந்த வெண்ணெயை தண்ணியிலேருந்து அலசி எடுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் இப்படி நல்லா புழிஞ்சி எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் இந்த வெண்ணெயை இந்த பாத்திரத்தில் போட்டுடலாம். பாருங்க, தண்ணியிலேருந்து நல்லா வெண்ணெயெல்லாம் சுத்தமாக எடுத்தாச்சு. இதை பாத்திரத்தில் போட்டு இது நல்லா காயிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இதை மாதிரி அடி பிடிக்காம அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இங்கே பாருங்கள், அடுப்பில் வெண்ணெய் போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ இந்த பதத்துக்கு காஞ்சிருச்சு பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் மாதிரி வந்துருச்சு. இன்னும் ஒரு இந்த நுரையெல்லாம் அடங்குற வரைக்கும் இன்னும் ஒரு 5 நிமிஷம் இப்படி கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறாமல் விட்டோம்னா அடி பிடிச்சிக்கும். ஒரு 5 நிமிஷம் இப்படி கிளறிட்டே இருந்துட்டு அப்புறமா காமிக்கிறோம். பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. வெண்ணெய் நல்லா பிரிஞ்சு நெய் ஆயிடுச்சு. நல்லாவே நெய் ஆயிடுச்சு. வாசம் நல்லா கம கமன்னு வருது பாருங்கள். இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து முருங்கை தழை போடணும். கொஞ்சம் தூரமாக நின்று முருங்கை தழை போடணும். முருங்கை தழை வெந்துருச்சு. நல்லா நெய் வாசம் சூப்பராக வருது. நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த முருங்கைத்தழையை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றலாம். இதில் வந்து நிறைய இரும்பு சத்து நிறையா இருக்குது. இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டா வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. நெய் 5 நிமிஷம் ஆறிடுச்சு. இது நல்லா ஜில்லுன்னு ஆறுச்சுன்னா உறைஞ்சிரும். அதனால் அதுக்கு முன்னாடியே நம்ம பாத்திரத்தில் வடிச்சிடலாம். இந்த மாதிரி அடி இருக்கிறத வடிக்கக்கூடாது. பாருங்கள், நெய் பாருங்கள், சூப்பராக மஞ்சள் கலரில் சூப்பராக இருக்குது. இது இன்னும் ஜில்லுன்னு ஆச்சுன்னா நல்லா மஞ்சள் கலராக சூப்பராக இருக்கும். இது 1/2 லிட்ரு கண்டெய்னர். அதில் வந்து பாருங்கள், 1/2 லிட்டருக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு மாதம் ஆடை எடுத்து வச்சா போதுங்க. இது மாதிரி 1/2 லிட்ரு நெய் காய்ச்சிடலாம். நமக்கு தேவையான அளவு, வீட்டுக்கு தேவையான அளவு இந்த நெய் காய்ச்சிடலாம். நம்ம கடையில் வாங்க தேவையில்லை.
இங்கே பாருங்கள், வீட்டில் காய்ச்சின நெய்யை தேங்காயில் ஊற்றி பௌர்ணமி அன்னைக்கு விளக்கு பொருத்தி வச்சுருக்கோம். அதை சுற்றி பூக்கோலம் போட்டிருக்கோம். இப்படி பௌர்ணமி அன்னைக்கு விளக்கு போடுறது லட்சுமிகரமாக இருக்கும். வாழ்க வளமுடன்.